அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம ஊர் ரெசிபி சேனல் செய்ய போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா கிராமத்து சிக்கன் வறுவல் செய்ய போகிறாங்க. இப்போ இந்த கிராமத்து சிக்கன் வறுவல் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. நம்ம வீடியோ இந்த ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்குற மாதிரி இருந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாங்க. இப்போ நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. இஞ்சி, வெங்காயம், பூண்டு, சோம்பு, கசகசா, பட்டை, கிராம்பு, கொத்தமல்லி தழை, வரமிளகாய், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, காஷ்மீர் மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள், கல்லுப்பு, சிக்கன் மசாலா தூள், மஞ்சத்தூள், கடுகு, தேவையான அளவு தண்ணி, சிக்கன். நம்ம இந்த இன்கிரீடியன்ட் வச்சுட்டு சுவையான சிக்கன் வறுவல் எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. பூண்டு, வெங்காயம், இஞ்சி, பட்டை, சோம்பு, கசகசா, லவங்கம் இதெல்லாம் வந்து போட்டாச்சுங்க. இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம் தண்ணி விட்டு. மண்பானை வந்து காய வச்சிருக்குதுங்க. இப்போ நம்ம வந்துட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 குழிக்கரண்டி விட்டுக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. ஒரு ஸ்பூன் வந்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்ந்து ஒரு ஸ்பூன் போட்டாச்சுங்க. அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை மூணையும் போட்டுக்கலாங்க. இது வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா வந்து முக்கால் ஸ்டேஜுக்கு வந்து வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாங்க. அதனுடைய பச்சை வாசனை ஃபுல்லாக போகணும். இப்போ பாருங்க, நம்ம நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு 2 ஸ்பூன் வந்துட்டு சிக்கன் மசாலா தூள் போட்டுக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. காஷ்மீர் மிளகாய் தூள் வந்துட்டு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. தனி மிளகாய் தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. நம்ம இந்த மசாலா எல்லாமே வந்துட்டு இதோட நல்லா பரட்டி விட்டுடலாங்க. இப்போ பாருங்க, மசாலா வந்து நல்லா இதோட நல்லா பரட்டி விட்டாச்சுங்க. இப்போ நம்ம கழுவி வச்சிருக்க சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா 1 kg chicken. இப்போ நம்ம சிக்கன் வந்து போட்டுங்க நல்லா அந்த மசாலாவோட பரட்டி விட்டுடலாங்க. இப்போ சிக்கன் வந்து எல்லாமே மசாலா இறங்கும். இப்போ பாருங்க, மசாலாவோட நல்லா வந்து பரட்டி விட்டாச்சுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாங்க.
கல்லுப்பு போட்டு நல்லா பரட்டி விட்டுங்க. நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஏன்னா இப்போ தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா சிக்கன் வந்து தண்ணி வேறு வெளியே வரும் கொஞ்சம் நமக்கு. அது தண்ணி பார்த்துட்டு அப்போ நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. நல்லா பரட்டிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்க, நமக்கு வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்க எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்க. நம்ம தண்ணியே ஊற்றல, நமக்கு வந்துட்டு இந்த தண்ணியே போதும். இதுலேயே நல்லா வந்து வெந்து வரட்டுங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். நீங்கள் தண்ணி பத்தலைன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இது நல்லா ஃபுல்லாக தண்ணி சுண்டி வரட்டும். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. இப்போ பாருங்க, நமக்கு வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வந்து சுண்டி நமக்கு வந்துட்டு எந்த இதுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வறுவல் காட்டி வந்து தண்ணி ஃபுல்லாக சுண்ட வச்சுட்டேன். இப்போ நீங்கள் கொஞ்சம் கிரேவியாக இருக்குன்னு வேணும்னா நீங்கள் வந்து கிரேவியாக எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சுவையான கிராமத்து சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கணும்னா நமக்கு சுவையான கிராமத்து சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்க, நமக்கு கம கமன்னு கிராமத்து சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி வீட்டில் வந்து மறக்காம செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிடுங்க.